வணக்கம், இது D D Farm. கால்நடைகளுக்கு மிக குறைந்த செலவில் உற்பத்தி பண்ணக்கூடிய தீவனம் சோளம். இந்த சோளம் கால்நடைகளுக்கு ஒரு நியூட்ரிஷனல் காம்போசிஷன் சொல்லலாம். ஏன்னா இதில் அதிக புரோட்டீன் இருக்குது. இது நீங்கள் பசுந்தீவனமாக கொடுக்கும்போது கறவை மாடுகளுக்கு நல்லா அதிக சத்து கிடைக்கும். இது நீங்கள் உலர வச்சு உலர் தீவனமாகவும் நீங்கள் கொடுக்கலாம். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் சோளம் சாகுபடி முறையை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சோளத்தில் நிறைய வகைகள் இருக்குதுங்க. பொதுவாக தமிழ்நாட்டில் சிவப்பு சோளம், வெள்ளை சோளம்னு பல காலமாக நம்ம வந்து பயிரிட்டு வர்றோம். சோளம் விதைக்கிறதுக்கு ஏற்ற காலம் பார்த்தீங்கன்னா தைப்பட்டம், சித்திரை பட்டம், ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டங்க. நம்ம நீங்கள் மானாவாரியாக விதைச்சாலும் சரி, நீர் பாய்க்கிற முறையாக இருந்தாலும் சரி, இந்த நாலு பட்டமே வந்து சோள விதைப்பிற்கு ஒரு கை கொடுக்குற ஒரு சீசன் சொல்லலாம். நம்ம செஞ்சோளம் தான் எடுத்துக்கிறோம். இந்த சோளம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு விதைப்புக்கு இரண்டு அறுவடை செய்யலாங்க. ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ தேவை. இந்த சோளம் தூர் பிளத்து வராது, ஒரு விதைக்கு ஒரு டூர் தான் வரும். அதனால தான் நம்ம வந்து ஐம்பது கேஜி இதுக்கு தேவைப்படுது. அப்போ தான் நல்லா அடர்த்தியாக வரும். அடர்த்தியாக வரும்போது அதோட தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக இருக்கும். சிறு பயிர்களாக இருக்கும்போது கால்நடைகளும் அதை விரும்பி எடுத்துக்கும்.
அதில் விதைக்க முடியாது, உடஞ்சிரும்.
விதைப்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் செஞ்சு சோளத்தை வந்து நல்லா ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. ஊற வச்சு விதைச்சோம்னா முளைப்பு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வரும். நல்லா அதிகமான முளைப்பும் அதில் கிடைக்கும். ரொம்ப புல் அதிகமாக இருந்ததுன்னா அதை ஒரு ரெண்டு உழவு உழுது நல்லா ஆற போடணுங்க. ஆற போட்டோம்னா அதோட களைகளெல்லாம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்து நாள் இடைவேளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு உழவு ஓட்டி நம்ம விதைக்கலாம். மானாவாரியாக இருந்ததுன்னா நிலத்தில் ஈரப்பதம் சரியாக இருக்கும்போது விதைக்கணும். அதே மாதிரி மானாவாரியில் விதைக்கும் போது சாயங்கால நேரமாக இருந்ததுன்னா அதோட முளைப்பு திறன் வந்து நல்லா இருக்குங்க. நீர் பாய்ச்சுற முறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூமியில் சூடு இல்லாத போது எப்போ வேணாலும் விதைக்கலாம். ஏன்னா சூடாக இருந்ததுன்னா மண் அதோட முளைப்பு திறனை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து மானாவாரியாக இருந்தாலும் சரி, இல்லை நீர் பாய்ச்சுற முறையாக இருந்தாலும் சரி, விதைக்கும் போது முதல் உழவுக்கு முன்னாடி ஒரு விதைப்பும் இரண்டாவது உழவுக்கு முன்னாடி ஒரு விதைப்பு விதைச்சிங்கன்னா அந்த பயிர் முளைப்பு வந்து அதோட சீராக இருக்கும். அதாவது ஒரு ஒரு பயிருக்கு இடைவெளி வந்து சீரான இடைவெளி கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு ஐம்பது கேஜி ஒரு ஏக்கருக்கு விதைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ரெண்டாக பிரித்து வச்சுருந்து முதல் உழவுக்கு முன்னாடி ஒரு விதைப்பும் இரண்டாவது உழவுக்கு முன்னாடி ஒரு விதைப்பு விதைச்சிக்கிட்டிங்கன்னா பயிரோட வளர்ச்சியும் சரி அதோட முளைப்பு திறனும் சரி சரியான இடைவெளியில நமக்கு சீராக கிடைக்கும். அதே மாதிரி விதைக்கிறதுக்கு வந்து முன் அனுபவம் தேவைங்க. முன் அனுபவம் இல்லைன்னா விதைப்பில் நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளோட ஈல்டு வந்து எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காது. ஸோ அதனால் விதைக்கிறதுக்கு சரியான ஒரு ஆட்கள் தேவை. அந்த விதைப்பு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். மக்காசோளம் போலவே இந்த சோளம் வந்து புரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கிறனால கறவை மாடுகளுக்கு பால் உற்பத்திக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். சிவப்பு சோளம் பார்த்தீங்கன்னா அரிசி போன்ற தன்மையும் அதை விட பல சத்துக்கள் கொண்ட ஒரு உணவுப் பொருளுங்க. சோளத்தில் உடலுக்கு அவசியமான புரதம், இரும்பு, கால்சியம், கொழுப்பு, நார் சத்து இருக்கிறனால சர்க்கரை நோயாளிகளுக்கு இது காப்பாற்றுறதுக்கு ஒரு உணவுப் பொருளாக அமையுங்க. ஸோ மனிதர்களுக்கு இது ரொம்ப வந்து பயனுள்ள ஒரு சிறுதானியம்னு சொல்லலாம்.
நீர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் மானாவாரியாக இருந்தால் நீர் மேலாண்மை எதுவுமே தேவையில்லைங்க. ஆடி புரட்டாசி பட்டத்தை பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நீர் நமக்கு மழையை நம்பி நம்ம பாய்ச்சிக்கலாம். இதே கன்வென்ஷனல் மெத்தடில் நீங்கள் பாத்தி அமைச்சு பத்து நாளுக்கு இடைவெளியில் ஒரு நீர் பாய்ச்சிக்கலாம். குறைஞ்ச நீர் இருக்கிறவங்க ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் கூட பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் வேறு ஏதாவது பயிருக்கு சொட்டு நீர் அமைச்சிருந்தீங்கன்னா அந்த ட்ரிப் இரிகேஷன் கூட இதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. நாங்கள் மரவள்ளி கிழங்குக்கு அமைச்சிருந்த ட்ரிப் இரிகேஷனு இது மூன்று அடிக்கு ஒரு பைப்பு, ரெண்டு அடிக்கு ஒரு ஸ்கோல்ஸ் இருந்தது. இதுலேயும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், வளர்ச்சி நல்லாவே இருந்தது. சீரான இடைவெளியில் நல்ல ஒரு ஈல்டும் எங்களுக்கு கிடச்சிதுங்க. இதில் மெயின்டெனன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோளத்துக்கு பராமரிப்பு பெருசாக எதுவும் இல்லைங்க. வளர்ச்சி குறைவாக இருந்தால் மட்டும் முப்பதாவது நாள் யூரியா கொடுக்கலாம். இதுவே நீங்கள் இயற்கை முறையாக இருந்ததில் பஞ்சகாவியா இல்லைன்னா அமிர்த கலசல் பதினஞ்சு நாளுக்கு ஒரு இடைவெளியில் அடிக்கலாங்க. அறுபதாவது நாள்லேருந்து நம்ம அறுவடை செய்ய ஆரம்பிக்கலாம். பசுந்தீவனமாக அப்படியே நம்ம டெய்லியும் கட் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லைன்னா மொத்தமாக எல்லாமே அறுவடை செஞ்சு மூன்று டு நாலு நாள் நல்லா காய வச்சு அதை நம்ம சேமித்து வச்சுக்கலாம். சேமித்து வைக்கும்போது முக்கியமாக மழையில் நனையாமல் பார்த்துக்கணும். மழையில் நனைஞ்சிருச்சுன்னா அது பூஞ்சான் பிடிச்சிரும். பூஞ்சான் பிடிச்சிருச்சுன்னா கால்நடைகள் அதை விரும்பி எடுத்துக்காதுங்க. அறுவடை செஞ்சு மூன்று டு நாலாவது நாளில் மறுபடியும் நீர் பாய்ச்சினோம்னா ரெண்டாவது கட்ட தழைய ஆரம்பிக்குங்க. அதாவது அடுத்த ஐம்பது டு அறுபது நாளில் நமக்கு ரெண்டாவது அறுவடையும் கிடச்சிரும். முதல் அறுவடை மாதிரியே ரெண்டாவது அறுவடைக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணணுங்க. ரெண்டாவது அறுவடை வந்து முதல் அறுவடையோட கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். அப்படி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து உழவு கூலியும் விதை செலவும் நமக்கு மிச்சமாகும். ஸோ இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் உங்களுக்கு இதை பகிர்ந்துக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு தொழில்நுட்பம் உங்களுக்கு ரொம்ப மிக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.